Modi அரசுக்கு எதிராக ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய போராட்டத்துக்கு 2 மாநிலங்களிலிருந்து ஆதரவு கிடைத்திருக்கிறது. 2 எதிர்க்கட்சிகள் ஒரே புள்ளியில் வந்து நாங்கள் தமிழ்நாட்டினுடைய இந்த குரலுக்கு ஆதரவு அளிக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஒன்று மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சியிலிருந்து ஆதரவு குரல், இரண்டாவது பிஜு ஜனதா தளம் ஒடிஷாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் 5 முறை முதலமைச்சராக இருந்த திரு நவீன் பட்நாயக் அவர்கள் ஆதரவு கரத்தை நீட்டியிருக்கிறார்கள். ஏற்கனவே தென்னிந்தியாவில் மற்ற 2 மாநிலங்கள், அது நீங்கள் தெலுங்கானாவை எடுத்துக்கலாம், கர்நாடகாவை எடுத்துக்கலாம், இங்கிருந்து அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் அப்படின்னும் பொழுது மோடி அரசுக்கு எதிராக இன்றைக்கு முதலமைச்சர்களினுடைய சிண்டிகேட் அல்லது முன்னாள் முதலமைச்சரின் சிண்டிகேட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. மம்தா அவர்களுடைய கட்சி ஒருபடி மேலே போய் தர்மேந்திர பிரதான் ராஜினாமாவே பண்ணணும், தமிழர்களை அவமானப்படுத்துவதா அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது நாடாளுமன்றத்தில்? குறிப்பாக ராகுல் காந்தி இதற்கிடையில் வேறொரு பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார். ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகள் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்குகிறதா மோடி அரசு என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2 முக்கியமான பிரச்சனைகளை கையில் எடுத்திருக்காங்க. அதாவது எம்பிஸ் அங்கே போகும்பொழுது சொல்லி அனுப்புறது, முதல்ல மொழி கொள்கையில் நம்மளது இருமொழி தான் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் ஃபேர்மாக திரும்ப ரீஅஃபர்ம் பண்ணுங்க. ரெண்டாவது ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிட்டு, நாங்கள் இருமொழி கொள்கைங்கிறதுக்காக எங்களுக்கு நிதியை கொடுக்க மாட்டோங்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறது நீங்கள் விவாதங்களின் மூலமாக அங்கே பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிருக்கு. இரண்டாவது, தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைத்து டீலிமிட்டேஷனுங்கிற பேரில் நாடாளுமன்ற எண்ணிக்கையை நீங்கள் கை வச்சிங்க அப்படின்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், அதுக்கான எதிர்வினையை பாஜக சந்திக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம். இப்போ இது ரெண்டுக்குமே இந்தியா முழுக்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆதரவு வட்டங்களை பெருக்குவதற்கு ஒரு பெரிய டீமையே இறக்கி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் 7 பேர் கடிதம் எழுந்தாலே நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்துருவோம். தமிழர்கள் குறித்து, தமிழ்நாட்டினுடைய எம்பிக்கள் குறித்து, அது ஒரு எல்லைக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எம்பிக்கள் யாரை பிரதிநிதித்துவம் பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் வாக்காளர்களை தான். அப்போ நீங்கள் அது தமிழ்நாட்டை குறித்ததாக தான் பொருள் கொள்ளப்படும். நீங்கள் பிரதமர் மோடியை சொன்னால் அது இந்தியாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்னு நீங்கள் எடுக்கிறீங்கல்ல, ஆன்டி நேஷ்னல், இவர ஆன்டி இண்டியன் அப்படிங்கிற இடத்துக்கு போறீங்கல்ல. மோடியை விமர்சித்தால் மோடி அவர்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டை கொடுங்கண்ணா. அப்போ இங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் அவங்க யாருக்காக அங்கே குரல் கொடுக்க போயிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்காக அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் இருக்குது. இப்போ இதில் தர்மேந்திர பிரதான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும்னு நேற்று மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை நடத்தினா அதில் மற்ற கட்சிகளிலிருந்தும் எதிர்கட்சிகள் தங்களுடைய ஆதரவை நல்க வந்திருக்கிறார்கள். ஏஎன்ஐயில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய அந்த நியூஸை நம்ம பார்ப்போம். TMC Congress demand apology from Dharmendra Pradhan over his remarks backs DMK. அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சியும் சரி காங்கிரஸ் கட்சியும் திமுகவுக்கு ஆதரவு அளித்திருக்கிறது அப்படின்னு Parliament வாசல்ல அவங்க பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க. த ஸ்டேட்ஸ்மேனில் கொடுத்துருக்க தலையங்கம் தான் இன்னும் பிரமாதமாக இருக்கும். NEP row DMK demand Pradhan's apology over uncivilised remark, TMC wants ministers removal from the cabinet. அதாவது தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அவங்க கட்சியினர் அந்த எம்பிக்கள் இல்லை தமிழ்நாடு எம்பிக்கள் திமுக கூட்டணி என்ன சொல்கிறாங்க, அமைச்சர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் தமிழர்கள் குறித்து அவர் பேசியதற்காக, அந்த வார்த்தைகளுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. மம்தா அவர்களுடைய கட்சி ஒருபடி மேலே போய் இந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணணும், இல்லைன்னா மோடி அவர்களே அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கி தூக்கி வெளியில போடணும்னு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தி இருக்கிறது. இப்போ இதுதான் வந்து என்னங்க அவங்க ஸ்கோர் பண்ணுறாங்க, இது யார் பிரச்சனை அப்படின்னா அதை தாண்டி நம்ம அதை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. திரு கல்யாண் பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தான் அங்கே வந்து மூத்த எம்பி அப்படிங்கிற வகையில் அவர் வந்தார். இந்த பக்கம் வைகோ இருக்காங்க, அந்த பக்கம் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் இருக்காங்க, கனிமொழி அவர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த போராட்டத்துக்கு வந்து கலந்து கொண்டு அவர் ஆதரவு அளித்தார். அளிக்கும் பொழுது அவர் பேசினது ஏஎன்ஐல ரிப்போர்ட் ஆயிருக்கு. TMC MP Kalyan Banerjee says the language that has been used by Union Minister Dharmendra Pradhan is unexpected. மிகவும் எதிர்பாராத வகையில் ஒரு மொழியை, அதாவது மொழின்னா அந்த இடத்துல தமிழில் அவர் பேசிய அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அதை சொல்றாரு, இருந்திருக்கிறது. ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் இப்படிப்பட்டதை பயன்படுத்துறது தமிழ்நாட்டினுடைய மக்களை, அங்கே இருக்கக்கூடிய குடிமக்களை, தமிழர்களை தரம் தாழ்த்துவது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த மாநிலத்துக்கே அவர்கள் நிகழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு எதிர் தாக்குதலாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் either he should seek an apology in the house or he should be removed as a minister from the cabinet. அவர் பகிரங்கமாக அவைக்குள்ள எந்த அவையில் பேசினாரோ அதே அவையில் மன்னிப்பு கேட்கணும். நான் வாபஸ் வாங்கிக்கிறேங்கிறது அல்ல, மன்னிப்பு கேட்க வேண்டும், அல்லது அவர் பதவியிலிருந்தும் ஒட்டுமொத்தமாக நீக்கப்பட வேண்டும். PM Modi should hear what his ministers are doing. உங்க அமைச்சர்கள் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பிரதமர் மோடி கேட்கணும். நீங்க எப்படி எப்படி பேசலாம் அப்படிங்கிறத பிரதமர் கேட்டிருக்கணும் இல்லையா, அதானே ஒரு பிரதமருக்கானது அப்படின்னு அவர் எழுப்புகிறார். TMC stand in support for DMK and for the people of Tamil Nadu. நாங்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் இந்த இடத்தில் சொல்லுவது, நாங்கள் தமிழ்நாட்டோடு துணை நிற்கிறோம், திமுகவோடு துணை நிற்கிறோம், எப்போதும் எங்கள் கட்சி உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத தான் கல்யாண் பானர்ஜி அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அது ஒரு சிம்பாலிசமாக அவங்க அந்த நட்பை வெளிப்படுத்துவதற்கு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இந்த இடத்துல ஆதரவு தெரிவிச்சிருக்கு. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இருந்தும், நீங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் எம்பிக்களை மட்டும் எடுத்துக்கிட்டாலும் சரி, மற்ற மாநிலங்களிலிருந்தும் இதுக்கான விஷயங்களை அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. கார்த்தி சிதம்பரம் சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதை தாண்டி மற்றவர்களுமே கூட பல மாநிலங்கள்ல இருந்தும் இன்புட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல இது கூர்மைப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது ஒரு இஷ்யூ. ரெண்டாவது நம்ம எடுத்தோம் அப்படின்னா டீலிமிட்டேஷன். நம்ம ஒரு பிக்சரை பார்ப்போம், இந்த ஹிந்துல ரிப்போர்ட்டாக இருக்க பீஸை பார்ப்போம். BJD to participate in Stalin convened meeting on delimitation on March 22 அப்படிங்கிறத தான் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் புகைப்படம்னு பார்த்தோம் அப்படின்னா ஒடிஷாவினுடைய 5 முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்த திரு நவீன் பட்நாயக் அவர்கள், பிஜு ஜனதா தள் கட்சியின் தலைவர், அதே போல் திமுகவினுடைய எம்பி தயாநிதி மாறன் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள். ஸோ இவங்க 3 பேரும் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ பார்க்குறோம். என்ன அப்படின்னா 7 மாநிலங்களுக்கு, அதாவது இங்கே மோடி அவர்கள் இந்த 2026க்கு பிறகு ஏற்கனவே இருக்கக்கூடிய அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு இல்லையா, நம்முடைய மாநிலங்களுக்கான அந்த எண்ணிக்கையை மக்கள் தொகை அடிப்படையில் நீட்டிப்பது அப்படிங்கிற அந்த விஷயம். ஸோ அந்த அமெண்ட்மெண்ட் இதன்படி இவங்க எண்ணிக்கையை கூட்டலாம். அப்படி பார்த்தா நார்த்தில் அதிகமாக போக போது சவுத் வஞ்சிக்கப்பட போகிறது அப்படின்னு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல மாநிலங்களுக்கு கடிதம் எழுதினார். அதன் அடிப்படையில் இங்கிருந்து பிரதிநிதிகள், கூட்டுக்குழு பிரதிநிதிகள் கிளம்பி ஒவ்வொரு மாநிலமாக பயணிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அதில் நேற்றைக்கு ஒடிஷாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு நவீன் பட்நாயக் அவர்களை சந்தித்து ஒரு ரெப்ரசன்டேஷன், ஒரு இதை ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அங்கே முடிச்சுட்டு பேசும்பொழுது தயாநிதி மாறன் சொல்கிறது, 7 மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, அதே போல் ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிஷா, பஞ்சாப், நாங்கள் வந்து நேரடியாகவே பாதிக்கப்படுவோம். கர்நாடகாவோட சேர்த்து 7. ஸோ நாங்கள் நேரடியாகவே பாதிக்கப்படுவோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறார் டீலிமிட்டேஷனில். அப்போ இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் ஒருங்கிணைய வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் பதிவு பண்ணுறார். இதில் என்ன அப்படின்னா, பிஜு ஜனதாதள் நவீன் பட்நாயக் அவர்களுடைய கட்சி அவர் ஏற்றுக்கொண்டார், நாங்கள் வந்து நிச்சயமாக அதில் கலந்துக்கிறோம், ஏன்னா இது எங்கள் மாநிலத்துக்குமான உரிமை சார்ந்த பிரச்சனையாக இருக்கிறது என திரு நவீன் பட்நாயக் அவர்கள் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 மாநிலங்களுடைய JAC joint action committee அப்படிங்கிற அந்த ஒரு குழுவை அமைப்பதற்கான ஒரு முயற்சி, ஒரு தொடக்கம் அப்படின்னா அதற்கான ஒரு கிரீன் சிக்னல் கிடைத்திருக்கிறது. இந்த இடத்துல அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியது, இந்த 7 ஸ்டேட்ஸும் கூட இன்றைக்கு பெரிய அளவுக்கு நாங்கள் மத்திய அரசுக்கு பே பண்ணுறோம், அது வரியில இருந்து எல்லாமுமா கொடுக்குறோம். கொடுத்துட்டு நாங்கள் ஏன் தண்டனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை குறிப்பிட்றாங்க. நாங்கள் ப்ராப்பராக வளர்ந்துருக்கோம், மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதனால் எங்களால் ஒரு வகையில் பார்த்தா எங்கள் மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு அது பயன்பட்டது. மாநிலங்களுடைய வளர்ச்சியை தாண்டி நாங்கள் இந்திய அரசுக்கான ஜிடிபியிலேருந்து அத்தனையும் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், ப்ரொடக்ஷன்லேருந்து. ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக எங்களுடைய மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி உழைத்து ஜிடிபி கான்ட்ரிபியூஷன் அளவுக்கு மாநிலத்தை முன்னேற்றத்திற்கான தண்டனை அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. பிஜேடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பல நேரங்களில் அவங்க பிஜேடியை பொறுத்த வரைக்கும் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது இமீடியட்டாக எடுத்துக்க முடியாது, ஏன்னா அதில் பல ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நீங்கள் கொண்டு வருவதை தாண்டி சென்சஸே எடுக்காமல் நீங்கள் டீலிமிட்டேஷன் முதல்ல எப்படி பேச முடியும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. கரண்ட்லி லேட்டஸ்ட் பாப்புலேஷன் ஃபிகரும் இல்லை. இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது பாஜக ஒன்றத்தை கையில் எடுக்குதுன்னா, வெளிப்படைத்தன்மை இல்லாமல் கையில் எடுக்குதுன்னா அது ஏதோ ஒரு வகையில் ஒரு விஷயமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஸோ நாங்கள் அதிகாரப்பூர்வமாக, அதாவது நாங்கள் கலந்துக்கிறது கட்டாயம், ஏன்னா இப்போ இருக்கிற எண்ணிக்கையே ஆப்வியஸாக குறையும் அப்படிங்கிறது தான் வெளிப்படையான அந்த ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்குது. ஒடிஷாவுக்கு எண்ணிக்கை குறையும்னா நாங்கள் ஒரிசாவினுடைய கட்சியாக நாங்கள் ஆப்வியஸாக அதை வந்து கன்சர்னாக ரைஸ் பண்ண போகிறோம், அது கரெக்டு. ஸோ இதில் இன்னும் ப்ராப்பர் டேட்டாவோட எங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒர்க் பண்ணிவிட்டு எங்களுடைய கட்சி கலந்துக்கும், நாங்கள் இதில் ரெப்ரசன்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க தரப்பிலிருந்து தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஒடிஷாவினுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத எல்லாத்த தாண்டியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறதையும் அவங்க தரப்பிலிருந்து பேசியிருக்கிறார்கள். ஸோ பிஜு ஜனதாதள் ஆல்ரெடி அப்படின்னா இது போக ஏற்கனவே கர்நாடகாவிலிருந்து சித்தராமையா அவர்களும் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக ரைஸ் பண்ணியிருக்காரு. அதே போல் தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்களும் அதை ரைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ மீதி இருக்கக்கூடியது கேரளா. கேரளாவில் ஆப்வியஸாக ரெண்டு கட்சிகளையுமே, ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேருமே ஒரு நல்ல ரேப்போர்ட்டோட தான் இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோடு இருக்காங்க. அது வந்து நீங்கள் பினராயி விஜயன் அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை எடுத்துக்கிட்டாலும் சரி. ஸோ இதில் வந்து அந்த ஒரு ரேப்போர்ட்டும் இருக்கிறது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா மட்டும் நிற்க போகுது. இதில் என்ன அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவங்களோட எப்படி அதை டீல் பண்ண போகிறாங்க? ஏன்னா அங்கே இருக்கக்கூடியது என்டிஏவினுடைய கூட்டணி சர்க்காராக இருக்கிறது. அது திரு சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், அல்லது பவன் கல்யாண் அவர்களாகட்டும், அல்லது பாஜக தரப்பிலே ஆகட்டும், இது வந்து ஆந்திரா மட்டும் எப்படி எதர் சிங்கிள் அவுட் ஆக போதா? ஏன்னா சந்திரபாபு நாயுடு கட்சியின் சார்பில் யாராவது ஒருவரை நீங்கள் அழைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா அதனுடைய டைமென்ஷன், அந்த ஆப்டிக்ஸே வேறவா மாறிடும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாடு முன்னெடுத்திருக்கக்கூடிய விஷயத்திற்கு இத்தனை மாநிலங்களினுடைய ஆதரவு, அதாவது ஆல்ரெடி ரெண்டு காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலம், ஹிமாச்சலுக்கு ஏற்கனவே ரொம்ப கம்மியான தொகுதிகள் தான் இருக்குது. ஸோ அது இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறது இருக்குது. இது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த பக்கம் இருந்து வேற ஒரு விஷயத்துக்காக மேற்கு வங்கம், பஞ்சாபை ஆல்ரெடி ரீச் அவுட் பண்ணுறதுக்கான வேலைகளில் இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி, அங்கே பகவந்த் மான் அப்படிங்கிறவங்களோட ஒரு ரேப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்குலாம் முரண் கிடையாது. காங்கிரஸுக்கு இருக்கிறது, பட் இவங்களுக்கு இல்லை, திமுகவுக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ஒருங்கிணைக்கிறது அப்படின்னா இது நாடாளுமன்றத்திலையும் திரும்ப, ஏன்னா எலெக்ஷனுக்கு பிறகு தனித்தனியாக டிஸ்இன்டகிரேட் ஆன மாதிரி இருந்தது இந்தியா எதிர்கட்சிகள் அப்படிங்கிற ஒரு இடம். பார்லிமெண்ட்டுக்கு போனால் ஆளுங்க ஒவ்வொரு இஷ்யூ ரைஸ் பண்ணுவாங்க, அவங்கவுங்க தனித்தனியாக போராடுறதுங்கிறதெல்லாம் கடந்த பட்ஜெட்டுக்கு முந்தின கூட்டத்தொடரில் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இதுக்கு அடுத்தது பாஜக பல சட்டங்களை புஷ் பண்ணும் பொழுது அதற்கு எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் ஒரே குரலுக்கு வராங்களா அப்படிங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான மில்லியன் டாலர் கொஸ்டின் இந்த இடத்துல ரைஸ் ஆகுது. ஸோ இதில் வந்து அவங்களுடைய புள்ளி அப்படிங்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் மற்றும் ஒரு முக்கியமான விஷயத்தை எழுப்பியிருக்கிறார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்களும் சரி, மம்தா பானர்ஜி அவர்களும் சரி, அதாவது காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் ரெண்டு பேரும் கூடுதலாக பார்த்தா மகாராஷ்டிராவிலேருந்து உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ், இவங்க 4 பேரும் ஒரே புள்ளியில் நின்று ஒரு குரலை எழுப்புகிறார்கள். அது என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க ஓட்டர் ஐடியில் பாஜக உள்ள திருகு வேலை பார்த்துருக்கு, அவங்க உள்ள தகிடு தத்தம் பண்ணியிருக்காங்க, ஓட்டர்ஸ் எல்லாம் இங்கேருந்து கொண்டு போய் கொண்டு போய் வேற வேற ஊரில் சேர்த்து பிஜேபி ஆட்களை ஓட்டு போட வச்சு பிஜேபி ஜெயிக்க வச்சுட்டு அவங்கள அடுத்த அடுத்த ஸ்டேட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் வச்சது, அவங்க கிளப்பினது தான். ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு நான் தேர்தல் ஆணையத்தையும் அலுவலகத்தை முற்றுகையிட போகிறேன், தர்ணா பண்ண போகிறேன், நான் இதை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஒரு எச்சரிக்கைலாம் விட்டாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, எபிக் நம்பர்னு உங்களுடைய ஓட்டர் ஐடியில் ஒன்று இருக்கும், அது வந்து ஒரே நம்பர் தான், ஒருத்தவங்களுக்கு ஒரு நம்பர், ஆதார் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆதார் நம்பர் இந்தியாவில் ஒருத்தருக்கு ஒன்று தான், அந்த நம்பர் வேறு யாருக்குமே இருக்காது. இந்த மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. இப்போ மம்தா பானர்ஜி என்ன சில விஷயங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஒரே எபிக் நம்பரில் வெவ்வேறு ஸ்டேட்டில் ஆட்கள் இருக்காங்க, அது ஒரே ஆளாக வெவ்வேறு ஆளாங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இது ஒரு முறை தான் இருக்கும், ஒரு ஆளுக்கு தான் இருக்கும் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்? மம்தா பானர்ஜி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது, நீங்கள் ஒரே ஆளை ஏற்கனவே குஜராத்தில் இருந்து கூட்டுட்டு போய் ஓட்டு போட வச்சு பிஜேபிக்கு அவர் அங்கே ஓட்டு போட்டுறாரு, அடுத்து அங்கேருந்து கூட்டுட்டு போய் மகாராஷ்டிராவில் போடுறீங்க, பிஜேபி ஓட்டு போடுறாரு, அடுத்து எலெக்ஷன் எங்கே நடக்குதோ அங்கே கொண்டு போய் சேர்க்குறீங்க. இந்த மாதிரி இப்போ என்னோட ஸ்டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிறது தான் மம்தா பானர்ஜி அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு ஏற்கனவே மகாராஷ்டிரா எலெக்ஷன் முடிஞ்சதும் 3 பேர், ராகுல் காந்தி அவர்கள், அதே போல் சுப்ரியா சுலே அவர்கள், சஞ்சய் ராவத் அவர்கள், இவங்க 3 பேருமா நின்று ஒரு கம்பைன் ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. இதை ராகுல் காந்தி எழுப்புறார். கம்பைன் ப்ரெஸ் மீட் கொடுத்த உடனே தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுச்சு, நாங்கள் இதை குறித்து விரிவாக உங்களுக்கு விளக்குறோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இதை பற்றி நான் பார்லிமெண்ட்டில் பேசியும் ஒரு வாரம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த விதமான பதிலையும் சொல்லவில்லை அப்படின்னு அவர் தன் பேசிய வீடியோவையே பகிர்ந்து போட்டிருக்காரு. அவருடைய ட்வீட்டை பார்ப்போம். The entire opposition is demanding a detailed discussion on the voter list in the parliament. Voter லிஸ்ட்டில் இவங்க என்ன வேலை பார்த்துருக்காங்கிறதுக்கு விவாதிக்கணும்னு நாங்கள் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சியாக கோரிக்கை வைக்கிறோம். ஒரு மாதத்துக்கு மேலே நாங்கள் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சிருச்சு மகாராஷ்டிராவில். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த டிமாண்ட்ஸ் எலெக்ஷன் கமிஷன் டிரான்ஸ்பரன்சிங்கிறதுல ஒன்று கூட நடக்கலை. அந்த கேள்வி அப்படியே இருக்கிறது. இப்போது டூப்ளிகேட் நேம்ஸ் அப்படிங்கிறது எமர்ஜ் ஆயிருக்கு அப்படின்னும் போது இது இன்னும் கூடுதல் பிரச்சனையை உருவாக்குகிறது. அதனால் இது ரொம்ப முக்கியமானது, இதை விவாதிக்க வேண்டும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களும் அதே போல் காங்கிரசினுடைய எம்பி, வயநாடு எம்பி பிரியங்கா காந்தி அவர்களும் நேற்றைக்கு சபாநாயகர் அவர்களை சந்திச்சிருக்காங்க. இப்போ இது தொடர்பாக இவங்க எதுவும் மோஷன் கொண்டு வர போகிறாங்களா, விவாதத்துக்கு நகர்க்க போகிறதா அப்படிங்கிற அடுத்தடுத்த கேள்விகள் எல்லாம் இருக்கிறது. ஸோ ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகள் ஒரே ஃப்ரண்ட்டில் நின்று நாடாளுமன்றத்தில் ஏப்ரல் 4 வரைக்கும் இருக்குது அப்படின்னா இந்த ஒரு செஷனை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, வெவ்வேறு புள்ளிகள் இணையும் பொழுது எப்படி இவால்வ் ஆக போகுது, இங்கே தமிழ்நாடு சென்ட்ரிக்காக எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சிகள் delimitation அது எந்த அளவுக்கு நகரப்போகுது, அதனுடைய அடுத்தடுத்த இவால்வெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.